சீரற்ற காலநிலை காரணமாக நாட்டில் ஏற்பட்டுள்ள அவசர அனர்த்த நிலைமைகள் மற்றும் நிவாரண விடயங்கள் குறித்து ஆராயும் விசேட பேச்சுவார்த்தையொன்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் பாராளுமன்ற வளாகத்தில் இன்று முற்பகல் இடம்பெற்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், அமைச்சர்கள், அனர்த்தங்களுக்குள்ளான மாவட்டங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்களும் கலந்துரையாடலில் பங்கேற்றனர். உயர்மட்ட அரசு அதிகாரிகள், முப்படை தளபதிகள் உள்ளிட்ட பாதுகாப்பு பிரதானிகள், அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலைய பிரதானிகளும் அதன்போது இணைந்திருந்தனர். தமது மாவட்டங்களுக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்கள் குறித்து ஆராயுமாறு அறிவுறுத்திய ஜனாதிபதி, மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுக்கள் மற்றும் பிரதேச அபிவிருத்தி குழுக்களின் ஊடாக குறித்த பகுதிகளில் நிலவும் அபாயகரமான நிலைமை மற்றும் எதிர்காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை இனங்கண்டு மக்களுக்கு தேவையான பாதுகாப்பு மற்றும் நிவாரணங்களை வழங்க துரித நடவடிக்கை எடுக்குமாறு ஆளும் மற்றும் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். பாதிக்கப்பட்ட மக்களை மீட்பது, மக்களின் சுகாதாரம் உள்ளிட்ட நிவாரண சேவைகளை தொடர்ச்சியாக வழங்குவது குறித்து விரிவாக கலந்துரையாடப்பட்டது. உயர்தர பரீட்சை தொடர்பிலும் கூடுதல் அவதானம் செலுத்தப்பட்டது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சமைத்த உணவு மற்றும் உலர் உணவுகளை தொடர்ச்சியாக பெற்றுக் கொடுப்பது, அது தொடர்பிலான நடைமுறைக்கு பொருத்தமான செயல்பாடுகளை முன்னெடுக்கவும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கினார். சேதமடைந்த வீடுகள் பயிர்ச்செய்கைகளுக்காக நட்டஈடு வழங்கும் செயல்பாட்டை தாமதமின்றி முன்னெடுக்குமாறும் அரசு அதிகாரிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. நீர்ப்பாசன கட்டமைப்பு, அவற்றின் பாதுகாப்பு, மண் சரிவு அபாயம் காணப்படும் பகுதிகளில் உள்ள வீதி கட்டமைப்பின் பாதுகாப்பு குறித்து அவதானத்துடன் செயல்படுமாறு ஜனாதிபதி கோரிக்கை விடுத்துள்ளார். அதிக மழையை அடுத்து நீர்ப்பாசன கட்டமைப்பின் முகாமைத்துவத்திற்காக அது தொடர்பில் ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்குமாறும் மகாவலி மற்றும் நீர்ப்பாசன திணைக்கள பணிப்பாளர் நாயகத்திற்கு ஜனாதிபதி அறிவுறுத்தினார்.